உலகமே வியந்த முதல் கோலாகல திருமணம் எது என்று தெரியுமா? மிகுந்த செல்வந்தர்கள், நாட்டில் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற பிரதமர் அல்லது ஜனாதிபதி இல்ல திருமணங்கள் உலகளவில் பேசப்படும் அளவிற்கு நடைபெறுவது இயல்பாகும். அவ்வாறு உலகம் முழுவதும் வியக்கும் அளவிற்கு முதன் முதலாக நடைபெற்ற திருமணத்தை பற்றியும் அதன் சிறப்பு குறித்தும் பார்க்கலாம் வாருங்கள். அன்னை மீனாட்சியை மதுரைக்கு வந்து மணம் செய்து கொள்வதாக சிவபெருமான் கூறியபடி லட்சக்கணக்கான சிவகணங்களுடன் கைலாயத்திலிருந்து மதுரைக்கு வந்தார். புலித்தோலை ஆடையாகவும் பாம்புகளை அணிகலன்களாகவும் கொண்டு எப்பொழுதும் காட்சியளிக்கும் சிவபெருமான் மணக்கோலத்தில் புது மாப்பிள்ளையாக சுந்தரேஸ்வரராக மதுரைக்கு வந்தார். அவருடன் மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் உடன் வந்தனர். அதனால் மதுரையே ஸ்தம்பித்தது. இந்நிலையில் பாண்டிய நாட்டின் அரசியாக திகழ்ந்த மீனாட்சியின் திருமணத்திற்காக பாண்டிய நாடே திரண்டு வந்தது. அத்துடன் நட்பு நாட்டு மக்களும் அரச பிரதிநிதிகளும் வந்து குவிந்தனர். இவ்வாறாக மணமகன் மணமகள் தரப்பிலிருந்து சாரசாரையாக மக்கள் வந்ததால் மதுரை மாநகரமே குலுங்கியது. அதையடுத்து தேவர்கள் மக்கள் முன்னிலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் மிக கோலாகலமாக பிரம்மாண்ட முறையில் உலகமே வியக்கும் அளவிற்கு நடைபெற்றது. இவ்வாறாக உலகளவில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற முதல் திருமணம் மதுரை மீனாட்சி திருமணமே ஆகும். அதையடுத்து அதன் நினைவாக இந்த பாரம்பரியம் மிக்க திருமண நிகழ்ச்சி ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை Meenakshi amman கோவிலில் நடைபெற்று வருகிறது. இந்நாளில் மதுரை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது உலகின் அனைத்து மூலைகளிலிருந்தும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை காண பக்தர்கள் வருகிறார்கள். எனவே இன்று நடைபெறுகிற Meenakshi amman திருமணத்தை நேரிலோ காணொலி காட்சி வாயிலாகவோ தரிசிப்பது சிறப்பாகும். மதுரையின் அரசி மீனாட்சிக்கு திருமணம் முடிந்ததும் தடபுடலாக விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நாட்டின் மகாராணிக்கே திருமணம் என்றால் சும்மாவாயிருக்கும்? வகை வகையாக சாதங்களும் பட்சணங்களும் காய்கறி கூட்டும் இனிப்புகளும் சுவைமிகு பானங்களும் பழரசங்களும் மலை போல் குவிந்திருந்தன. அதனால் எதை சாப்பிடுவது எதை விடுவது என்று தெரியாமல் மக்கள் பரிதவித்தனர். இன்னும் சிலர் தாங்கள் சாப்பிட்டது மட்டுமல்லாமல் அடுத்த ஓரிரு நாட்களுக்கு தேவையான உணவுகளையும் எடுத்து சென்றனர். இவ்வாறு லட்சம் கோடி பேர் சாப்பிட்டும் உணவுகள் கொஞ்சம் கூட குறையவில்லை. அதனால் சிவபெருமானை கேலி செய்யும் விதமாக மாப்பிள்ளை வீட்டார் தரப்பில் உணவு சாப்பிடுவதற்கு சரியாக ஆள் இல்லையா என்று அன்னை மீனாட்சி சிரித்து கர்வத்துடன் கேட்டாள். அன்னை மீனாட்சிக்கு ஏற்பட்ட சிறிய கர்வத்தை போக்கும் விதமாக தனது திருமண நாளன்றே தமது திருவிளையாட்டை சிவபெருமான் தொடங்கினார். உடனடியாக இரண்டு குண்டோதரர்களை அங்கு வரவழைத்து சிவபெருமான் அவர்களை அங்கிருக்கும் உணவுகளை அருந்திவிட்டு வரும்படி கூறினார். அதையடுத்து அவர்கள் இரண்டு பேர் மட்டுமே அங்கிருந்த உணவு அனைத்தையும் சாப்பிட்டு முடித்து மேலும் பசிக்கு உணவு எங்கே என்று கேட்டனர். அதை கண்ட அன்னை மீனாட்சிக்கு பெரும் வியப்பு ஏற்பட்டதுடன் இதை இறைவன் விளையாட்டே என்று எண்ணி தனது தவறுக்கு வருந்தினார். அதையடுத்து சிவபெருமான் அங்கே தன் கையை வைத்து ஒரு நதியை உருவாக்கினார். சிவபெருமான் தன் கையை வைத்து உருவாக்கியதால் அந்த நதிக்கு வைகை என்று பெயர் ஏற்பட்டது. குண்டோதரர்களும் அந்த நதி நீரை குடித்து பசியும் தாகமும் தணித்தனர். எனவே வாழ்வில் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் நமக்கு வீண் கர்வம், செருக்கு, ஆணவம் போன்றவைகள் ஏற்படக்கூடாது என்பதை இந்நிகழ்ச்சியின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். மதுரையில் Meenakshi amman திருமணம் எப்பொழுது முதல் நடைபெற்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.